Kanavai Nanavakkalam. Doctor Sivasuriyan IAS அவரோட புத்தகத்தை தான் படிச்சுக்கிட்டு இருக்கோம். அடுத்த பகுதி உயர்வளிக்கும் எண்ணங்கள். இன்பம் இயற்கை விதி. நலம்தானே நலமே நிறைக, நாயகன் காப்பான், நாளெல்லாம் நலமாக வாயுங்கள், வளமாக வாயுங்கள், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இப்படி வாழ்த்தும் போது வாழ்த்துபவருக்கும் மகிழ்ச்சி, வாழ்த்தினை பெறுபவருக்கும் மகிழ்ச்சி. ஒருவரை நன்றாக வாழுங்கள் என்று வாழ்த்துங்கள், நிச்சயமாக அவர் நன்றாக வாழ முற்படுவார். நீங்களும் நலமாக வாழ்வீர்கள். ஆரோக்கியமான வாழ்வோடும் நிறைவான செல்வமோடும் வாழுங்கள் என்று வாழ்த்துங்கள், அவர் அப்படியே ஆழ்வார். நீங்கள் வெளிப்படுத்தும் உங்கள் எண்ணம் செயலாகி விடுகின்றது. நம் எண்ணங்களே செயலாக வெளிப்படுகின்றன, அல்லது நம் எண்ணங்களின் வெளிப்பாடுதான் நமது செயல். மொத்தத்தில் நாம் தான் நம் எண்ணம். நம் எண்ணம் போலவே நம் வாழ்வும் அமையும். ஆண்டோர்களும் சான்றோர்களும் நல்ல எண்ணங்களை மனதிற்கொண்டு மனம் போல் வாழ்வு என்று பகற்றார்கள். புன்னகையையும் மகிழ்ச்சியையும் வெளியிடுங்கள். உங்களுக்கு புன்னகையும் மகிழ்ச்சியும் பதிலாக கிடைக்கும். சோகத்தையும் அச்சத்தையும் நீங்கள் பரப்ப முயலாதீர்கள். உங்கள் பணியை மட்டும் நீங்கள் செய்யுங்கள். உங்களது பணி எப்போதும் உற்சாகமாக இருக்க நீங்கள் செய்ய வேண்டியவை நல்லதை எண்ணுங்கள். அவ்வளவுதான். நல்லதை எண்ணுங்கள், நல்லதை பேசுங்கள், நல்லதை செய்யுங்கள். நல்ல எண்ணங்களால் உங்களது நாடி நரம்புகள் உற்சாகத்துடன் செயல்படும். நல்ல எண்ணம் நிறைந்திருக்கும் போது தீய சிந்தனை நுழைய இடமில்லாமல் போய்விடும். எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவே இருப்பேன் என்று எண்ணிக்கொள்ளுங்கள். அப்படியே ஆவீர்கள். இது இயற்கை விதி. எந்த காலத்திலும் மாற்றம் இருக்காது. மனித செயல்களுக்கு காரணம் மனித மனத்தின் எண்ணங்களே ஆகும். மனதில் தோன்றும் எண்ணங்களே மூளையின் மூலம் அறிவுறுத்தப்பட்டு செயலாகின்றது. இன்று கடலுக்கு சென்று மீன் பிடித்து மாலை கரைக்கு திரும்புவேன் என்று எண்ணியதால் மீனவன் கடலுக்குள் செல்கின்றான். அவனுடைய எண்ணப்படியே தீவிரமாக மீனை தேடுகின்றான். அவன் எண்ணியபடி மீனை பிடித்து கரை சேர்கின்றான். தூய சிந்தனை ஒளி விளக்கு. எண்ணங்கள் உலகை ஆளுகின்றன என்பது எல்லோராலும் ஒத்துக்கொண்ட உண்மை. நாம் எதை எண்ணுகிறோமோ அதை போன்றே ஆகின்றோம். நல்லன எண்ணினால் நல்லன பெறுகின்றோம், தீயன எண்ணினால் தீயமை கிட்டும். உயர்ந்த எண்ணங்கள் நம் உடலில் புகுந்து இரத்தத்தை தூய்மைப்படுத்தி அதை வேகமாக ஓட செய்து உடலுக்கு நல்லதையும் பலத்தையும் அதிகரிக்க செய்கின்றன. நம்முடைய மூளையில் தீய எண்ணங்கள் நுழைந்தால் நமது மகிழ்ச்சியை குறைத்து மனசோர்வை உற்பத்தி செய்து விடுகின்றன. நீங்கள் யாரையாவது சந்திக்கும் போது ஏன் சோர்வாக இருக்கின்றீர்கள் என்று கேட்காதீர்கள். அது அவர்களின் உள்ளத்தில் புகுந்து அச்சத்தையும் கவலையும் உருவாக்கிவிடும். அவர் அதையே தொடர்ந்து எண்ண ஆரம்பித்து விடுவதால் அவரின் உடலில் ஓடும் ரத்தம் மாசுபடிந்து அவர்களை உண்மையிலேயே நோயாளியாக ஆக்கிவிடுகின்றது.
எனக்கு பசி இல்லை, சரியான தூக்கம் இல்லை என புலம்ப வேண்டாம். அந்த எண்ணத்தை அகற்றிவிட்டாலே குணமடைந்து விடுவீர்கள். நலம்தானே, நலமாக வாழுங்கள் என்று சந்திப்பின் போது கேளுங்கள். உற்றவர்கள் உறவினர்கள் அனைவரும் நலமாக இருப்பதை சொல்லுங்கள். அவர்களுக்கு கிடைத்த விருதுகளை வெற்றிகளை சொல்லுங்கள். இருவரும் மகிழ்ச்சி அடைவீர்கள். எண்ணம் என்ன எண்ண வேண்டும்? எப்பொழுதும் இரவில் எண்ணிக்கொண்டிருங்கள். இறையருள் கிட்டும். தூய சிந்தனை மனதை நிரப்பிக்கொள்ளும் போது தீய சிந்தனை உடனே உள்ளே நுழைய முடியாது. அடுத்தவர் நலனை சதா எண்ணிக்கொள்ளுங்கள். உங்கள் கவலை இருந்த இடம் தெரியாமல் மறைந்துவிடும். நீங்கள் நல்லவர் என்று எண்ணுங்கள். தீய செயலை நீங்கள் செய்ய மாட்டீர்கள். ஒருவர் உங்களுக்கு உதவி செய்வார் என்ற எண்ணத்துடன் அவரிடம் செல்லுங்கள். அவர் உங்கள் எண்ணப்படி உதவி செய்வதை நீங்கள் அறிந்து நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். நம்முடைய எண்ணம் அலைகளுக்கு அவ்வளவு வலிமை உண்டு. இந்த எண்ணங்களின் விளைவை நிலம் நமது மனம்தான். இந்த எண்ணங்களின் விளை நிலம் நமது எண்ணம் மனம்தான். இப்படிப்பட்ட மனம் என்னும் மகா சக்தியை முழுமையாக பயன்படுத்தியவர்கள் யாரும் இல்லை. அல்ல அல்ல குறையாத அற்புத அச்சய பாத்திரம் நம்முடைய மனம். அந்த அற்புத மனதில் உயர்ந்த எண்ணங்களையும் மகிழ்ச்சியான எண்ணங்களையும் வெற்றியின் எண்ணங்களையும் நாம் எண்ணும் பொழுது நமது முகம் மகிழ்ச்சியாகவும் பொலிவுடையதாகவும் இருக்கும். நமது முகமலர்ச்சி மற்றவர்களையும் வரவேற்கும். அவர்களது முகமும் புது பொலிவும் பெறும். உற்சாகம் அடைவர், உன்னத நிலை பெறுவர். இறைவனின் அருள். நமது ஒவ்வொரு செயலையும் இறைவன் மிகவும் உன்னிப்பாக கவனித்து வருகிறார். நாம் எண்ணும் எண்ணங்களின் அடிப்படையிலே அருள் புரிகின்றார். எண்ணத்தின் காரணமாகத்தான் மனிதன் இறைவனிடம் மிகவும் நெருக்கமாகவோ வெகு தொலைவிலோ வைக்கப்படுகின்றான். தூய சிந்தனைகளோடு நல்லன எண்ணுபவர்கள் இறைவனின் திருவருளை பெறுகின்றனர், பெற்றுக்கொண்டு இருக்கின்றனர். இறைவனுக்கு மிகவும் நெருக்கமாக ஆகின்றனர். தீய எண்ணங்களை கொண்டவர்களுக்கு ஆண்டவனின் அருள் கிட்டாது. அவரவர் எண்ணங்களுக்கு ஏற்ப அவர்களின் வாழ்வும் அமையும். தீய எண்ணங்களை உடையவர் இறைவனுக்கு அருகில் வர முடியாது. தீய எண்ணங்களை சீரழிவை திரட்டி தரும். என்றென்றும் இளமையாக இருங்கள். நாம் ஒன்றை திரும்ப திரும்ப நினைக்கும் போது அது வலிமை பெறுகின்றது, அதுவே செயலாகின்றது. ஆக எண்ணங்கள் பிறந்த பின்னரே செயல்கள் பிறக்கின்றன. நம் எண்ணம் இளமை துடிப்புடன் இருந்தால் நாமும் இளமையாக இருப்போம். நமது செயல்களில் இளமையை துள்ளலும் எதை சாதிக்க முடியும் என்ற உணர்வும் இருக்கும். நமது எண்ணங்களின் அடிப்படையில் தான் நமது முன்னேற்றம் அமையும். கோப எண்ணங்களை கொண்டிருந்தால் அதனை முக காட்டி கொடுத்துவிடும். அதனால்தான் பார்க்கும் பார்வையிலேயே அனுபவமிக்க காவலர்கள் இவன் திருடன் என்று முடிவுக்கு வருகின்றனர். எதிர்மறையாக எண்ணாதீர்கள். எதையும் நாம் எதிர்மறையாக எண்ணக்கூடாது. தீய எண்ணங்களின் தீயன விளைவிக்கும், அவை படுகுழியில் தள்ளிவிடும். எதிர்மறையாக எண்ணும் போது எண்ண அலைகள் அங்கும் இங்கும் சென்று மீண்டும் நம்மிடம் வந்தடைகின்றன.
அதனால் நாமே பாதிக்கப்படுகிறோம். ஏழ்மையை எண்ணாதீர்கள், ஏழையாகி விடுவீர்கள். இல்லாதவர்கள் என்று எண்ணாதீர்கள், இல்லாதவர்களாகி விடுவீர்கள். நோய் பற்றிய எண்ணங்களுடன் வாழ்வதும் நோயாளியாக வாழ்வதும் ஒன்றுதான். தீயன விளைவிக்கும் தீய எண்ணங்களுடன் வாழ்ந்தால் நோய் நம்மை பற்றி கொள்ளும். என்னிடம் இல்லை, அதனால் அப்படி எண்ணுகின்றேன் என்று வாதிடாதீர்கள். இறைவன் எல்லாவற்றையும் உங்களுக்கு கொடுத்துள்ளான். அது எங்கே இருக்கின்றது என்று உங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை, அவ்வளவுதான். தீய பழக்கத்தை விட்டுவிடுங்கள் என்று உங்கள் குழந்தைக்கு சொல்லிக் கொடுப்பதை விட நல்ல பழக்கத்தை வளர்த்துக் கொடுங்கள் என்று சொல்லிக் கொடுங்கள். பொய் சொல்லாதே என்று வழிகாட்டுவதை விட எப்பொழுதும் உண்மையே பேசு என்று வழிகாட்டுங்கள். பிச்சை எடுக்காதே என்பதை விட உழைத்து சாப்பிட வேண்டும் என்று ஆலோசனை வழங்குங்கள். இருப்பதாக எண்ணுங்கள். அத்தனையும் என்னிடம் இருக்கின்றது என்று எண்ணுபவர்கள் ஏற்றம் பெறுகின்றனர். பள்ளி செல்லும் பட்டிக்காட்டு பாலகன் அருணாச்சலம் அன்னையிடம் கேட்கின்றான், அம்மா, எல்லா பிள்ளைகளும் உல்லாச பயணம் செல்கின்றனர். ஆனால் நம் வசதிக்கு அது இயலாது. ஆனால் எனக்கு நோட்டு புத்தகம் நிறைய வேண்டும். அடுத்த வேளை உணவுக்காக அலையும் அன்னை தன் வறுமையை காட்டிக்கொள்ளாமல் அன்புடன் மகனை ஆறத் தழுவிக்கொண்டு, உனக்கு வேண்டிய அத்தனை நோட்டு புத்தகமும் உனக்கு கிடைக்கும், நீ பள்ளிக்கூடம் சென்று வா என்று அனுப்பி வைத்தாள். மாணவன் அருணாச்சலம் அன்னை சொன்னபடி அத்தனை நோட்டு புத்தகங்களும் தனக்கு கிடைத்து விட்டதாகவும் அவைகளை பெற்றுக்கொண்டு பெருமிதம் அடைவதாகவும் மனதில் காட்சியை கொண்டு மகிழ்ந்தான். பள்ளிக்கு அன்று திடீரென்று ஒரு முக்கிய பிரமுகர் வருகிறார். உழைப்பால் உயர்ந்த பணக்காரர் ஆனவர். அந்த பள்ளியின் முன்னாள் மாணவர் ஆவார். பள்ளி பிள்ளைகளின் ஆர்வத்தையும் ஆற்றலையும் அறிந்து அதற்கேற்ப அந்த பெரியவர் நோட்டுகளையும் புத்தகங்களையும் பேனாக்களையும் வாரி வாங்கிட வந்திருந்தார். அருணாச்சலம் முறை வந்தது. அவனிடம் அந்த பெரியவர் அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டார். அத்தனைக்கும் சரியான பதிலை சொல்லி வியப்படைய வைத்து விட்டான். அந்த பெரியவர் அவனை பாராட்டி அவனுக்கு தேவைக்கு அதிகமான நோட்டுகளையும் புத்தகங்களையும் பேனா பென்சில்களையும் வாங்கி மகிழ்ச்சி அடைந்தார். அம்மா சொன்னது அப்படியே நடந்து விட்டதை எண்ணி ஆண்டவனுக்கு நன்றி சொன்னான் அருணாச்சலம். எண்ணம் பெரிதாக இருக்கட்டும். நமது எண்ணம் எப்போதும் பெரிதாக இருக்கட்டும். நமது எண்ணத்தின் அளவுக்கு ஏற்பவே விளைவுகளும் இருக்கும். முன்னேற வேண்டும், முன்னேற்ற வேண்டும் என்று எண்ணம் கொண்டவர்கள் முன்னேறுவார்கள். முன்னுக்கு வர வேண்டும் என்ற ஆர்வம் இல்லாதவர்கள் பெரிய எண்ணம் கொள்ள மாட்டார்கள். நம் அனைவரும் எண்ணங்களை எண்ணும் பொழுது அரும்பெரும் செயல்களை ஆற்ற வேண்டும் என்ற எண்ணம் உள்ளத்தில் உதயமாகும் போது அதனை அடையும் தகுதி நமக்கு இருக்கின்றது என்பதை தான் வெளிப்படுத்துகின்றது.
வறுமையான வாழ்வினை எண்ணிக்கொண்டு வளமான வாழ்வை எதிர்பார்க்க முடியாது. எனவே வளமான வாழ்வை எண்ணுங்கள், வளமான வாழ்வு கிட்டும். எண்ணும் எண்ணத்தை நம்மால் அடைய முடியும் என்று நம்பிக்கை கொள்ளுங்கள். எண்ணும் எண்ணத்தை நம்மால் அடைய முடியுமா, இதெல்லாம் எனக்கு சாத்தியமா என்று சந்தேகமாக எண்ணாதீர்கள். சந்தேக எண்ணங்கள் நமது எண்ணங்களின் வலிவை குறைத்துவிடும். நல்வாழ்வு என்பவர்கள் மட்டுமே நலமாக வாழ்கின்றனர். வெற்றி நோக்கி வீர நடை போடுகின்றார்கள். அவர்களை நோக்கி வளமான வாழ்வு வந்து சேர்கின்றது. எண்ணுவது நடக்கும் என்பதை திருவள்ளுவர் எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியார் திண்ணியராக பெறின் என்று கூறுகின்றார். வாழ்க்கையில் வெற்றி பெற அது பற்றியே எண்ண வேண்டும். வெறும் எண்ணம் மட்டும் இருந்தால் போதாது, அது செயலாக வேண்டும். அதற்குரிய நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும். தொடர் வெற்றி. மடமடவென வாழ்க்கையில் முன்னேறிய சிலர் ஒரு காலகட்டத்தில் வளர்ச்சியின்றி மந்தமாகி விடுகின்றனரே ஏன் என்ற வினாவை எழுப்பலாம். அப்படி வாழ்ந்தவர்கள் எல்லாம் அந்த நிலைக்கு வந்த பின்னர் தொடர் முன்னேற்றம் குறித்த எண்ணங்களை விட்டுவிட்டதுதான். இந்த வாழ்வு போதும் என்று கூட முடிவெடுத்திருக்கலாம். வாழ்நாள் முழுவதும் வாகை சூடிக்கொண்டு இருக்க வேண்டியவர்கள் அதை பற்றி எண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். தொடர் எண்ணங்களே தொடர்ச்சியான வெற்றிகளை குவிக்கும். எண்ணாமல் விட்டுவிட்டால் மனோவளம் குறைய தொடங்கும். எனவே எண்ணிக்கொண்டு இருங்கள். உயர்ந்த எண்ணங்கள் உயர்வளிக்கும். நல்ல எண்ணங்கள் நல்ல பயன், நல்ல நலம் பயக்கும். எண்ணம் என்னும் வித்து முத்தாக இருத்தல் வேண்டும். அப்படி இருந்தால் அதுவே நம் வாழ்வின் சொத்தாகும். மனதின் மூலம்தான் நாம் மகத்தான செயல்களை செய்ய முடியும். அந்த ஆற்றல் மிகு மனம்தான் எண்ணம் என்னும் வித்தின் விளைவாக விளைநிலமாக இருக்கின்றது. பாரதியார் பராசக்தியிடம் எதை வேண்டினார் தெரியுமா? பொன் வேண்டும், பொருள் வேண்டும், வீடு வேண்டும் என்று கேட்கவில்லை. நல்ல நல்ல எண்ணங்கள் வேண்டும் என்கிறார். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெல்லிய நல்லறிவு வேண்டும், பண்ணிய பாவம் எல்லாம் பரிதி முன் பனியை போல நன்னிய நின்முன் இங்கு நசித்திடல் வேண்டும் அம்மா என்றுதான் தன் எண்ணியவையெல்லாம் நடக்க வேண்டும் என்று பாடிய பாரதி அடுத்து என்ன கூறுகிறார் பாருங்கள். நல்லவை எண்ணல் வேண்டும் என்கிறார். நல்லதை எண்ணினால் இந்த உலகம் நமக்கு நல்லதாகவே இருக்கும். தீய கோணத்துடன் எண்ணினால் இந்த உலகமும் தீயதாகவே இருக்கும். நமக்கு வருகின்ற இன்பமும் துன்பமும் நம்முடைய எண்ணத்திற்கு ஏற்பவே அமையும். நாம் எண்ணுகின்ற எண்ணத்தால் நஷ்டத்தை கூட லாப கணக்கில் கொண்டு வந்து விடலாம். லாபத்தையும் நஷ்ட கணக்கில் கொண்டு வந்து விடலாம்.
இரண்டு பேர் சந்தைக்கு சென்றார்கள். இருவருமே கண்ணாடி சாமான்களை விற்பவர்கள். காலையில் கடையை தொடங்கி மாலை நேரம் வரையிலும் வியாபாரம் செய்தார்கள். வியாபாரத்தை முடித்துக் கொண்டு ஊருக்கு புறப்படுவதற்கு முன்பு வியாபார கணக்கை பார்த்தார்கள். ஒருவனுக்கு 10 ரூபாய் லாபம் கிடைத்தது, மற்றவனுக்கு 10 ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டிருந்தது. இருவரும் வீட்டிற்கு கிளம்பினார்கள். 10 ரூபாய் லாபம் கிடைத்தவன் வழிநெடுக புலம்பிக் கொண்டே வந்தான். 10 ரூபாய் தானே லாபம் என்று கவலை அவனுக்கு. ஆனால் மிகவும் சோர்ந்து காணப்பட்டான். 10 ரூபாய் இழப்பு ஏற்பட்டவன் நல்ல வேளை 10 ரூபாய் தானே நஷ்டம், இதை விட அதிகமான நஷ்டம் ஏற்படாமல் கடவுள் காப்பாற்றினாரே என்று எண்ணிக்கொண்டே மகிழ்ச்சியாக வந்தான். அவனுடைய எண்ணம் நஷ்டத்திலும் கூட மகிழ்ச்சியை தந்துவிட்டது. தூய்மையான எண்ணங்களால் மனதை தூய்மைப்படுத்துவோம். உயர்ந்த எண்ணங்களை எண்ணுங்கள், உயர்வடையுங்கள், உலக புகழ் பெறுங்கள்.